நாளைக்கு திருப்பூரில் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் வச்சுருக்காங்க. அதில் பரிசு கொடுப்பதற்காக என்னை திருப்பூர் விசாலாட்சி சண்முகநாதன் அழைத்தாங்க. அதுக்காக வந்திருக்கேன். சாயங்காலம் மேட்டுப்பாளையத்தில் எங்கள் அமைப்பு செயலாளர் திரு சரவணன் வீட்டு ரிசப்ஷன்லேயும் கலந்துக்க வந்திருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் நிர்வாகிகளெல்லாம் சந்தித்து விட்டு நாளை மறுநாள் செல்கிறேன் சென்னை.
பிறப்பால் இனி யாரும் முதல்வர் பதவி அந்த மாதிரி இடங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. நேற்றைய விழாவில் அந்த விஜய் பேசின விஷயமாகட்டும், ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் ஒரு முக்கியமான ஒரு கருத்தா பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த கருத்துக்களை உங்களோட முதற்கட்ட ரியாக்ஷன் என்னங்க?
அதாவது தேர்தல் அரசியலில் மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்று ஒரு கட்சியை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சராக வர்றதை நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்கிற பாயிண்ட்டு அவர் என்ன மீன் பண்ணுறாருன்னு எனக்கு சரியாக புரியல. அதை நீங்கள் விளக்குறீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
இல்ல, அவரு நேர்மறையா சொல்லியிருக்கிறது எப்படி அப்படின்னா, திமுக இருந்து உதயநிதி போன்றவர்கள் வந்து நேரடியா அந்த பதவிகளுக்கு வந்துடுறாங்க, அதனால அந்த மாதிரி இடத்துல இருந்து ஒருத்தர் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவர் சொல்ல வராருங்கிற மாதிரி அரசியல் வட்டாரங்கள்ல பேசுறாங்க.
அவர் சொல்றது வந்து
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் வந்து தேர்தலில் நின்று எம்எல்ஏ ஆகி தானே ஜெயிச்சு தானே வர்றாரு. அதை போய் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? ஒருத்தரை வந்து டைரெக்டாக சீஃப் மினிஸ்டர் ஆக்கி கொண்டு போனாங்கன்னா அவர் பதவி தேர்தலே நிற்காம எம்எல்சியாக இருந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்து பிரைம் மினிஸ்டராக இருந்து போகிற மாதிரி போனால் நீங்கள் அதை குறை சொல்லலாம். தேர்தலில் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் ஒருவர் வந்தால் இப்போ தந்தையோ தாயோ அரசியலில் இருக்காங்கிறதுக்காக அவங்க வீட்டு அவங்களுடைய வாரிசுகள் வந்து அரசியலில் வரக்கூடாது, இல்லை ஒரு கட்சியில் வரக்கூடாது அப்படிங்கிறது ஒன்றும் அப்படி வர்றது ஒன்றும் தப்பு இல்லை. இந்தியாவில் உலகம் ஃபுல்லாக வர்றாங்களே. என்னென்னா ஒருத்தரை வந்து திட்டமிட்டு ப்ரமோட் பண்ணுறது தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதானே சொல்கிறீங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கூடாது தான். பட் அதை மீறி மக்களும் வாக்களித்து வருகிறார்களே, அதை எப்படி நம்ம தடுக்க முடியும்னு தெரில எனக்கு.
மூத்த அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இது பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக ஒரு காலச்சூழல் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இல்லை, அரசியலில் வந்து சீனியாரிட்டிங்கிறது முக்கியம்தான். ஆனால் சில பதவிகளுக்கு கட்சி பதவிகள்லையும் ஆட்சியில் பதவிகளுக்கும் சீனியாரிட்டி மாத்திரமே ஒரு காரணமாக அமைஞ்சிடுறதில்ல. நான் எதார்த்தத்தை சொல்கிறேன். நான் ஒன்றும் திமுக ஆதரிச்சோ வாரிசு அரசியல் ஆதரிச்சோ நான் பேசலை. நான் எப்பயும் உங்களுக்கு தெரியும் யதார்த்தத்தை சொல்லுவேன். அதனால் பிறப்பால் ஒருவர் ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்காருங்கிறதுக்காக அவரை முன்னிறுத்தக்கூடாதுன்னு அவர் ஆதவ் அர்ஜுன் பேசியிருந்தாருன்னா, அவங்க தேர்தலில் நின்று மக்கள் ஏற்றுக்கிட்டு வர்றப்ப நீங்கள் எப்படி அதை தடுக்க முடியும்னு கேட்குறேன். அது எப்படி தவறாக முடியும்னு கேட்குறேன்.
இந்த 200 தொகுதிகள்ல கூட்டணி பலத்தினால வந்து 200 தொகுதிகள் அப்படின்றது வந்து ஒரு கனவு காண சொல்றாரு. அதை வந்து தவிடுபொடியாகும் 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்லி.
எந்த கட்சியுமே வந்து நாங்கள் 234 தொகுதியிலையும் ஜெயிப்போம்னு சொல்கிறது இயற்கை. அதுபோல் திமுக எங்கள் கூட்டணி ஜெயிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அகம்பாவம் ஆணவம்லாம் இருக்கிறதா எனக்கு தெரியல. தயவுசெய்து நான் திமுகவை ஆதரித்து பேசுகிறேன்னு நினைக்க வேணாம், யதார்த்தத்தை பேசுகிறேன். எந்த கட்சியாக இருந்தாலும் ஏற்கனவே ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை ஆள போகணும் ஆளணுங்கிற அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிற கட்சிகள் எல்லா தொகுதியிலும் ஜெயிப்போங்கிற உத்வேகத்தோடு தான் செயல்படுவாங்க. அதை மக்கள் தானே ஏற்றுக்கிறோம். அதை எதிர்கட்சிகள் முறியடிப்போம்னு சொல்கிறது தப்பு இல்லை. அதற்கு ஆணவத்தோடு அவங்க இருக்காங்க சொல்கிறது வந்து அது எந்த அளவு சரியாக இருக்குன்னு
விஜய் கூட்டணி அரசியலை அழுத்தமா பேசுறாரு விஜய். 2026ல இப்ப விஜயோட கூட்டணி அமைக்கிறதுக்கு அமமுகவும் முற்படுவாங்க.
நான் யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பலை. இன்னொன்று, நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது. அதை பலப்படுத்துவதற்கு இன்னும் எந்த கட்சிகள் வந்தாலும் எங்களோடு வருகின்ற கட்சிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
சார், திமுக அரசின் மீதான வெறுப்பு மக்கள்கிட்ட வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அந்த ஓட்டுகளை வந்து கைப்பற்றுறதுக்காக தவெகவும் பாஜகவும் ரொம்ப பகிரத பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட நிலைப்பாடு என்ன சார்? அதிமுக என்ன நிலைமையில இருக்கு சார்?
அதிமுக என்ன நிலைமையில் இருக்குங்கிறத நீங்கள் அதிமுக சேர்ந்த நிர்வாகிகளை தான் நீங்கள் தெரியணும்.
நம்மளோட நிலைப்பாடு என்ன சார்?
நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்குது. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு இந்த தேர்தலில் ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்குவதற்காக எங்கள் கூட்டணியை முயற்சி செய்யும்.
அந்த அதிருப்தி ஓட்டுகளை
அதுபோல இன்றைக்கு ஆளுகின்ற மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகள் எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உறுதியாக வரும் என்பதுதான் நடக்க போகுது. காரணம், இப்போ வெள்ள நிவாரணத்துக்கு கூட முதலமைச்சர் 2000 கோடி முதல்ல வேணும்னு கேட்டாங்க. அதை கொடுக்கக்கூடிய இடத்துல மத்திய அரசாங்கம் தான் இருக்குது. அவங்க அந்த குழுவெல்லாம் வந்து இங்கே ஆய்வு செய்யறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 950 கோடி 1000 கோடி கிட்ட அறிவிச்சிருக்காங்க. இன்னும் மீண்டும் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் கொடுக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை தரக்கூடிய இடத்துல இருக்கிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணி இந்த முறை திமுக வந்து பாஜகவை காட்டி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார்கள். இந்த முறை அது நடக்காது. ஏன்னா திமுக மேலே எவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி 3-4 மாதங்களுக்கு முன்பு திறந்த ஒரு பாலமே அடிச்சிட்டு போகிற அளவுக்கு அந்த ஆட்சி இருக்குது. அதுபோல் இந்த மழை வெள்ள பாதிப்புலாம் இருந்தாலும் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களின் பாதிப்புக்கு மழை மாத்திரம் காரணம் இல்லை. அங்கே மக்கள் உணவுக்கு வழி இல்லாமல், உடைகள் இல்லாமல் தங்கள் உடைமைகளெல்லாம் இழந்து அடைக்கலமானதற்கு காரணமே அந்த சாத்தனூர் அணை நீரை அவர்கள் திட்டமிடாமல் திறந்துவிட்ட காரணம்தான். அதுபோல பல ஆண்டுகள் பல முறை ஆட்சியில் இருந்த அனுபவம் இருந்தாலும் பல மூத்த அமைச்சர்கள் 89லிருந்து எனக்கு தெரிந்து அதற்கு முன்பிருந்து அமைச்சர்களாக இருந்தவர்கள் திமுக அமைச்சராக இருந்தாலும் இன்றைக்கு அந்த ஆட்சி என்பது ஒரு மக்கள் விரோத ஆட்சி. தேர்தல் வாக்குறுதிகளிலே 90% மேல் நிறைவேற்ற முடியாத ஆட்சி. 2024 தேர்தலில் வெற்றி பெற்றாங்களேன்னு சொல்லலாம் நீங்கள். அதற்கு காரணம் அவர்கள் ஏழை எளிய மக்களை அவர்கள் பணநாயகத்தின் மூலம் அவர்கள் அந்த மக்களின் வாக்குகளை பெற்றார்களே தவிர அது 26க்கு அவர்களின் பணநாயகம் செல்லுபடியாகாது. அதனால் அந்த அளவுக்கு திமுக மீது தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் ஆட்சி மீது அதிருப்தி இருக்கிறது. அவர்கள் என்னதான் கூட்டணி அமைச்சிருந்தாலும் கூட்டணி பலம் இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து மக்கள் மன்றத்திலே எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
இளைஞர்களுடைய பெருவாரியான ஆதரவு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இன்னைக்கு நிறைய கூட்டம் கூடிட்டு இருக்கு.
ஒருத்தர்
கள ஆய்வுகள்ல சண்டையெல்லாம் போடுற மாதிரி வீடியோ
அதாவது புரட்சித் தலைவர் திமுகவுக்கு எதிராக உருவாக்கிய இயக்கம், 15 ஆண்டுகள் அவர் வழிநடத்திய வெற்றி இயக்கம், ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம். அவருக்கு பிறகு அம்மா அவர்கள் கடினமாக போராடி 30 ஆண்டுகள் அந்த இயக்கத்தை வழிநடத்தி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பை பழனிசாமி கையிலே கொடுத்த பிறகு 4 ஆண்டுகளிலே நந்தவனத்தில் ஒரு ஆண்டு கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டிங்கிற மாதிரி அந்த ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் அந்த கட்சியை ஒரு ஏழை எளிய மக்களுக்கான கட்சியை, அனைத்து தரப்பு மக்களுக்கான, அனைத்து சமுதாயத்திற்கான கட்சியை, மதங்களுக்கான கட்சியை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் கொண்டு வந்து யாரோ 2-3 பேர் போல வச்சுக்கின்ற ஒரு வியாபார நிறுவனம் போலாக்கி அந்த தொண்டர் பகல் நிறைந்த பார்ட்டியை ஒரு டெண்டர் பார்ட்டியாக்கி வியாபார ரீதியாக அந்த கட்சியை நடத்துகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த கட்சி இரட்டையில இருந்தும் தேர்தல்களில் சோபிக்க முடியல. இப்போ 24 தேர்தலில் பழனிசாமி ஒன்றும் பிரதமராக போகிறதில்லை. அவர் தனித்து நின்று ஒன்றும் பலன் கிடைக்க போகிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இரட்டை இலை சின்னம் நான் வருந்தத்தக்க விஷயம், 2024 தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு, திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக பழனிசாமி உதவி செய்தார் என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் மாத்திரமல்ல, அங்கே அதிமுக உள்ள தொண்டர்களின் குமுறலும் அதான். அந்த புரட்சித் தலைவரின் வெற்றி சின்னம் இரட்டை இலை 4 ஆண்டு ஆட்சி அதிகாரத்தில் ஈட்டிய பொருளாதாரத்தை திமுக வெற்றிக்கு பயன்படுத்துகிறார்கள். தங்கள் மீது வழக்கு வந்துவிடக்கூடாது, தான் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, கொலை கொள்ளை வழக்குகள் வந்துடக்கூடாதுங்கிற பயத்தில் திமுகவுக்கு இன்றைக்கு பி டீமாக கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு பழனிசாமி கட்சியை நடத்துகிறார். அதனால தான் நான் சொல்கிறேன், 26 தேர்தலுக்கு பிறகு, சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சியை, புரட்சி தலைவரின் கட்சிக்கு பழனிசாமி உறுதியாக மூடு விழா நடத்துவதற்கு தயாராகிவிட்டார். தானும் தனது குடும்பமும் தப்பிச்சா போதுங்கிறதுக்காக அவர் திமுகவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கோடு அந்த கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும், நான் பல முறை சொன்னதை தான் இன்றைக்கு கோயம்புத்தூரில் சொல்கிறேன், அவர்கள் இரட்டை இலை அங்கே பழனிசாமியிடம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக காவடி தூக்கினால் உறுதியாக அவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாத நிலைதான் வரும்.
ஆனா கட்சி 2026 தேர்தலுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாருன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனா உங்க அதை ஒப்பிட்டு அந்த 3 பேரை சேர்க்கறது மட்டும் ஒரு காலம் நடக்காத வேண்டியிருக்காங்க.
காரணம், யாரால் ஆட்சிக்கு வந்தாரோ, யார் அவர் ஆட்சி அந்த ஓட்டெடுப்பில் இந்த வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர், திரும்பவும் பிரச்சனை வந்தப்ப அந்த ஆட்சி தொடர்வதற்கு காரணமானவர்கள் வேண்டாம் என்று சொல்வதில் என்ன தெரியுது? அவர் எந்த தியாகமும் செய்யாமல் வந்ததுனால, அவர் தியாகம்னு சொல்கிறது திமுகவுக்கு உதவி செய்வதுதான் அவர் தியாகம்னு சொல்கிறதுனால அதை போய் நான் பெரிதாக எடுத்துக்க வேணாம். அவருக்கு அதிமுக தொண்டர்கள் விழித்து கொள்ள வேண்டாம் இல்லை என்றால் 26 தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியை மூடு விழா நடத்தி விடுவார் என்பதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
ஆனா அதே வேளையில முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இணைப்புக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லி ஒரு இதை சொல்லியிருக்காரு.
அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு அதை பற்றி தெரியாது.
ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
தற்போது இந்த இரட்டை இலை சின்னம் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தது எப்படி பார்க்கணும்?
இல்லை, நீதிமன்றத்தில் அவர் ஓபிஎஸ் ஒரு மனு தாக்கல் செய்து வழக்குகள்லாம் இருக்கிறதுனால அந்த சின்னத்தை இரட்டை இலையை முடக்கணும்னு ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்கிறதுனால அது வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது நண்பர் ஓபிஎஸ் மனு தாக்கலின் மீது நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரையும் கன்சல்ட் பண்ணி தேர்தல் ஆணையம் முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல முடிவு தேர்தல் ஆணையம் மூலம் நீதிமன்றம் எடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
நீக்கப்பட்டவர்களை சேர்க்காமல் அதிமுகவுக்கு வெற்றி உண்டா இல்லையா?
அதாவது அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற சுயநலம் இல்லாத கட்சியை அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை கடைபிடிக்கின்ற தன்னலமில்லாத தலைமையின் கீழ் அம்மாவின் கட்சி வருகின்ற பொழுது உறுதியாக அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வர முடியும்.
இனிப்புக்கு அழைத்தால் நீங்க போவீங்களா சார்?
நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்வேன், அனுமானங்களுக்கும் ஸ்பெக்குலேஷனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
மாற்றுக் கட்சியினர் வந்து இப்போ இணைகிறாங்க நம்ம கட்சியில் சார்.
ஆமாங்க, தொண்டாமுத்தூர்லேருந்து
சரி, எத்தனை பேர் வராங்க?
ஒரு 100 பேர்கிட்ட வர்றாங்க.
100 பேர். 100 பேர். எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க?
அதிமுகலேருந்து வர்றாங்க.
சரி.
என்கிட்ட வரப்ப சண்முக அண்ணனும் சுகுமார் அண்ணனும் சொன்னார். எங்கள் பொறுப்பாளர் அங்கே ஒன்றிய செயலாளர் அவர் சதீஷ் அவர்களெல்லாம் வந்து அங்கேருந்து கிளை செயலாளர்கள் போன்றவர்கள் வர்றாங்க.
ஆமாம். சதீஷ்.
மற்ற நிர்வாகிகள் 100 பேர் வந்து சேர்றதா சொன்னாங்க.
கொடநாடு கொலை வழக்குல வந்துட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமியை சசிகலா போன்றவர்கள் விசாரிக்கிறதுக்கு ஹைகோர்ட் வந்துட்டு தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
நாடு முழுவதும் தெரியும் யாருக்காக யாருடைய லாபத்திற்காக அங்கே கொள்ளை முயற்சியோ கொலையும் நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த காரணத்தினால் சில சாட்சிகள் அவர்கள் அதை அழிக்கின்ற இடத்துல இருந்ததுனால அவர்கள் தப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறி அவர்கள் தவறு செய்தவர்கள் தண்டனை பெறுவார்கள் என்ற நீதி தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவர்கள் பதில் சொல்வார்.
ஏன்னா அவர் வந்து திமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும் நேரடியாகவே சாடியிருக்காரு. ஆனா அதிமுக சம்பந்தமான எந்த ஒரு விமர்சனமும் வைக்காம இருக்காரு. அதே வேளையில அதிமுக விஜய் கூட்டணி வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு இது இருக்கு. அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அது எப்படி 2026 தேர்தல்?
நீங்கள் இதை வந்து திரு விஜய் அவர்களிடம் தான் நீங்கள் கேட்கணும், திரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் நீங்கள் கேட்கணும். தப்பாக வந்து என்கிட்ட கேட்குறீங்க.
முதல்வரின் சமீபத்திய நடவடிக்கைகள் பதில்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார்? இப்போ எதிர்கட்சிகள் சொல்றதை நாங்க மதிக்கிறது இல்லை ஒரு கருத்தாகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரான அந்த விதயத்தை வந்து கரப்பான் பூச்சி போல என்ன விமர்சிக்கிறதாகட்டும், ஒரு முதல்வர் பதவியில் இருக்கக்கூடியவர் விமர்சனம் செய்யும் வழியும் முறை எப்படி இருக்கு?
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பெரியவர் ராமதாஸ் வந்து வயதில் மூத்த அரசியல் தலைவர், இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ளவர்.
ஆக்டிவாக உள்ள தலைவர்களில் வெறும் வயது மூத்தவர். அவருடைய அறிக்கைகளுக்கு பதில் சொல்லும் பொழுது, அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது முதல்வர் பதில் சொன்ன விதம் உண்மையிலேயே ஒரு அரசியலில் இருக்கிற ஒருத்தராக எனக்கு வருத்தம் அளித்தது. காரணம், ஒரு கட்சியின் தலைவர், 40-50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் உள்ளவர், ஒரு பெரிய தலைவரின் மகன், இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடியவர், அப்படி அடுத்தவர்களை ஒரு வயதில் பெரியவரை அவர் சொன்ன கருத்து இவருக்கு எதிரான கருத்து என்பதால் அவரை பற்றி பேசியது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. அதுபோல என்னதான் இருந்தாலும் பழனிசாமி ஒரு 4 வருஷம் சீஃப் மினிஸ்டர் இருந்தவர். அவரை பற்றி அவர் பேசுவதும் பழனிசாமி எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி பழனிசாமி பாணியில் இன்னைக்கு திரு ஸ்டாலினும் பேசி கொண்டிருக்கிறார். இது எதை காட்டுகிறதுனா, பழனிசாமி போல இவரும் 21 தேர்தலில் பழனிசாமி தோல்வி விட்டது போல இவரும் தோல்வியை நோக்கி போகிறார்னு தெரியுது. காரணம், அவங்க ஆட்சியில் அவரால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை. அதனால ஊழல் முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள் பெருகி வருது. 26 தேர்தலில் என்னதான் கூட்டணி இருந்தாலும் கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ளாமல் வெற்றி பெற முடியாதுங்கிற விரக்தியில் அவர் அப்படி பேசுகிறதா தான் நான்
2026ல முதலமைச்சர் கேண்டிடேட் நிறைய பேர் இருப்பாங்க.
இல்லை. எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
சின்னம்மா வந்து கட்சி இணை தேசிய ஜனநாயக கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யார்?
நாங்கள் எல்லாம் சேர்ந்து மக்கள்லாம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி எல்லா கட்சிகளும் ஒருமித்த கருத்தோடு தகுதியான நல்ல வேட்பாளரை நீங்கள்லாம் பாராட்டுற மாதிரி ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம்.
தேர்தலுக்கு முன்னாடியே
தேர்தலுக்கு முன்னாடியே எங்கள் முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம்.
முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சு தான்
அறிவிச்சு தான் தேர்தலை. தமிழ்நாட்டில் அப்படி செய்தால்தான் சரியாக இருக்கும். அதை நாங்கள் உறுதியாக செய்வோம்.
அமமுக வந்து ஏடிஎம்கேவோட இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
இல்ல, யூகம் இல்லாம உங்களுடைய மனதில் ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா?
என்னுடைய மனதில் உள்ள என்ன, அம்மாவின் தொண்டர்கள், ஏற்கனவே சொன்னேன், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து.
ஒரு பேச்சுவார்த்தை
நான் எப்போயும் சொல்லிட்டு இருக்கேன். போதும்ல?
Thank you sir.